வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசன வாசி.
உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன்பங்காளனுமாயிருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்து நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்மு என்னும் தீவிலே இருந்தேன்.
இது ஒரு ஜெயில். யோவானை கொண்டு போய் எங்க வச்சுட்டாங்க? பத்மு தீவுல வச்சுட்டாங்க. இப்ப பத்மு தீவுங்கிறது ஒரு ஜெயில். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நமக்கு அந்தமான் இருக்கு இல்லையா, அந்தமான் ஜெயில் ஒரு காலத்துல இருந்துச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ அந்த அந்த ரோமர்கள் காலத்துல வந்து கைதிகளை கொண்டு போய் ஒரு தீவுல வச்சிருப்பாங்க. அந்த தீவுக்கு பேர் தான் பத்மு தீவு. இப்போ யோவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா, லிட்டரலா பார்த்தீங்கன்னா இயேசுவுக்கு அன்பான சீஷன். யாரு? இயேசுவுக்கு அன்பான சீஷன், மார்பிலே சாய்ந்து கொள்ளுகிறவன். இப்போ இவருக்கு நியாயமா பார்த்தா எல்லார விட, ஆனால் கொஞ்சம் லிட்ரலாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா அப்போஸ்தலரை விட பீஸ்ஃபுல்லான மரணம் யாருக்கு? நான் சொல்றது உலக பிரகாரமாக பீஸ்ஃபுல்லான மரணம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா யோவானுக்கு தான். அவர் தான் இயற்கையாக மரணத்தை சந்தித்தார். மற்ற எல்லாருமே ரத்த சாட்சி, அத்தனை பேரும். ஆனால் யோவானும் உபத்திரவப்பட்டார், உபத்திரவெல்லாம் பட்டாரு. ஆனால் மரணம் வந்து எப்படி வந்துச்சு? இயற்கை மரணம் தான். யோவான் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பான சீஷன். அவர் மார்பிலே சாய்ந்திருக்கிற ஒரு மனுஷன். இன்னும் சொல்ல போனால் ஆண்டவருக்கு ரொம்ப நெருக்கமானவர், எல்லாம் தெரியுது. ஆனால் இவர் தான் ஜெயிலுக்குள்ளே போயிருக்கிறாரு. இவர் தான் எங்கே இருக்கிறாரு? பத்மு தீவில் இருக்கிறாரு. மற்ற எல்லாரை விட இவர் கொஞ்சம் ஸ்பெஷல். தனிமை சிறை அது. அங்கே வந்து விசே தனிமை சிறையில் விசேஷமான கைதிகள், இந்த அட்டர் மோஸ்ட் அக்யூஸ்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் இவரை வச்சாச்சு. இது வந்து ரோமருடைய மிக முக்கியமான சிறை, அங்கே கொண்டு போய் வச்சாச்சு. இந்தியாவில் கூட நம்ம ஆங்கிலேயர்கள் காலத்தில் முக்கியமான கைதிகளை தான் அந்தமான் கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு சிலர்லாம் இங்கேயே வச்சு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. த டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்கிற ஆட்களை தான் அங்கே கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் யோவானை கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ஜெயிலரை மீட் பண்ண, ஜெயிலுக்குள்ளே போகிறாங்கல்ல, ஃபஸ்ட்டு டே உள்ளே கூப்பிட்டு போகிறாங்கல்ல, அவங்க உள்ளே கூப்பிட்டு போனோன்னு என்ன செய்வாங்களாம், அந்த ட்ரெஸ் எல்லாம் செக் பண்ணுறதுக்கு நிற்க வைப்பாங்களாம். நார்மல் கைதிகளை சொல்கிறேன், நீங்கள் விஐபிஸ்க்கு இல்லை, நார்மல் கைதிகள். உள்ளே கூப்பிட்டு போன உடனே ஃபஸ்ட்டு செய்கிற என்ன இடம்னா, இவங்க ட்ரெஸ் செக் பண்ணிட்டே இருக்கும்போது ஒருத்தன் வந்து அடிப்பானா பளிச்சுன்னு லிட்ரலாவே ஒரே அறை ஒன்று விடுவாங்களாம். எதுக்காக அந்த அறைனா, அவன் வெளியே போகிற வரைக்கும் பயம் இருக்கணுமா, ஜெயிலை பற்றின ஒரு பயம் இருக்கணும்ட்டு ஷர்ட்டை கழட்டி செக் பண்ணுன்னு சொல்லி பேர்ட்டை கழட்டும் போது அடிப்பாங்களாம், பளீர்னு அரைப்பாங்களாம் ஒரு அறை. எங்கேருந்து விழுனே தெரியாதான், கலங்கிருமா. அதுக்கப்புறம் நீங்க அதை விட்டு வெளியே வர வரைக்கும் உங்களுக்குள்ள ஒரு திகில் இருக்குமா. அப்படி இப்பவே அப்படி இருக்குன்னா யோவான் காலத்துல எப்படி இருக்கும் பாருங்க. இந்த அடி எப்படி இருந்திருக்கும். உள்ள கொண்டு போய் வச்சாச்சு பத்ம தீவுல. இப்போ யோவான் கேட்கலாம் ஆண்டவரை பார்த்து, ஏன் ஆண்டவரை என்ன கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கீங்க, நீங்க தான் என்ன ரொம்ப நேசிப்பீங்களே அப்படின்னு. ஆனால் சில நேரங்களில் சிறைச்சாலையில் ஏன் கர்த்தர் வைக்கிறார் தெரியுமா? முதலாவதாக உன் தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு, ரெண்டாவது உன் மூலியமாக ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு, இது உனக்கென்று இருக்கிற பிரத்யேகமான வெளிப்பாடுகளை கொடுப்பதற்கு.
கர்த்தர் உனக்குன்னு வச்சிருக்கிறதான ஒரு வெளிப்பாடு இருக்கும். உங்களுக்குன்னு கொடுக்க வேண்டிய ஒரு ட்ரெஷர், ஒரு ஒரு புதையல் ஒன்று இருக்கும். அந்த புதையலை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீ தனிமைப்படத்தான் வேண்டும். தனிமைப்படாமல் உனக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. நீங்க பைபிள் முழுக்க எடுங்க, யாரை வேணாலும் எடுங்க, ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசனத்தை பேச போறாரு, ஒரு வெளிப்பாடு கொடுக்க போறாரு, அல்லது ஏதோ ஒரு காரியத்தை உங்ககிட்ட சொல்ல போறார் என்றால் உன்னை நிச்சயம் எல்லாரை விட்டு கொஞ்சம் தனிமைப்படுத்துவார். அதுவும் சில நேரத்துல என்ன பண்ணுவார், அவர் கொண்டு போற இடம் எதுவா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வெளிப்படுத்தல் பதினேழு மூணு வாசிங்க.
ஆவிக்குள் என்னை வனாந்தரத்திற்கு கொண்டு போனான்.
எங்க கொண்டு போனார்? எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒண்ணு வாசிங்க.
கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி.
எங்க கொண்டு போய் நிறுத்தினாரு? ஒண்ணு அங்க போயிடுவாரு, இல்ல வனாந்தரத்துக்கு போயிடுவாரு, இல்லைன்னா எலும்புகளின் பள்ளத்தாக்கு கூட்டு போயிடுவாரு. எப்பயாவது ஒரு தடவை தான் பரலோகத்துக்கு கூட்டு போவாரு. சில நேரங்களில் கர்த்தர் உங்களை வனாந்தரத்துக்கு கொண்டு போய், நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன், ஏ இயேசு கிறிஸ்துவே ஆவியானவர் எங்க கொண்டு போயிட்டாராமா? ஆவிக்குள் என்னை வனாந்தரத்துக்கு கொண்டு போயிட்டார். கொண்டு போயிட்டு காட்டு மிருகங்களுக்கு நடுவே சஞ்சரிக்க வைத்தாராமா. மார்க் ஒண்ணுல இருக்கு. அப்ப யோசித்து பாருங்க, இந்த மாதிரி காரியங்களை ஏன் கர்த்தர் செய்கிறார்? கர்த்தர் சில வெளிப்பாடுகளை கொடுப்பதற்கு. ஆறு லட்சம் புருஷர்ல இருந்து மோசேயை வேறு பிரிக்கிறார். வேறு பிரிச்சு பூமிக்கும் வானத்துக்கும் நடுவுல மேகத்துக்குள்ள கொண்டு போயிடுறாரு. மலை உச்சிக்கு கூட இல்ல, மேகத்துக்குள்ள கொண்டு போயிடுறாரு. ஏன் கொண்டு போறாரு? அங்கே கொண்டு போனால்தான் உனக்கு கொடுக்க வேண்டிய வெளிப்பாடு அங்கே தான் இருக்கிறது. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வருவது பிரமாணம், நீங்கள் இரு போய் எடுத்துக்கொள்ள வேண்டியது வெளிப்பாடு. மோசேய கர்த்தர் ஒரு இடத்துக்கு வர வச்சு அவன் கையில கொடுத்து அமிச்சது பிரமாணம். ஆனால் அவர் ஒரு இடத்துக்கு அவனை கூட்டிட்டு போவார். அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் கொடுக்கறதுக்கு பேர் வெளிப்பாடு. நாம் பெரும்பாலும் எதை விரும்புகிறோம்? பிரமாணத்தை விரும்புகிறோம். ஆண்டவர் என்கிட்ட பேசணும், வாக்குத்தத்தம் கொடுக்கணும், ஆண்டவர் என்கிட்ட தீர்க்க தரிசனம் கொடுக்கணும், தரிசனம் கொடுக்கணும். அதெல்லாம் நீங்க இருக்கிற இடத்துக்கு வந்துடும். நீங்க இருக்கிற இடத்துக்கு ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்துருவாரு, ஒரு தரிசனம் கொடுத்துருவாரு, ஒரு தீர்க்க தரிசனம் கொடுத்துருவாரு, சில சொப்பனம் கொடுத்துருவாரு, வாசிக்கும் போதே வசனம் கொடுத்துருவாரு, அது உங்களை பலப்படுத்திடும், எல்லாம் செஞ்சிருவாரு. இதெல்லாம் நீங்க இருக்கிற இடத்துக்கு வரும். ஆனால் அவர் உங்களுக்கு ஒண்ணு வச்சிருப்பாரு பாருங்க, அதை நீங்க வாங்கணும்னா அது நீங்க இருக்கிற இடத்துக்கு வராது, அவர் நியமிச்ச இடத்துக்கு போனாதான் அது கிடைக்கும். அது நியமிக்கிற இடம் ஒரு வேறுபாடு இருக்கிற மாதிரி இடமாக இருக்கும். அது வனாந்தரமாக இருக்கும், எலும்புகளின் பள்ளத்தாக்கா இருக்கும், அல்லது பத்மு தீவுங்கிறதான ஒரு சிறைச்சாலையாக இருக்கும். அந்த சிறைச்சாலைக்குள்ள ஏன் வைக்கிறார் போது உனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். இப்பவே உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. ஒரு ஒரு காரியத்தை நீங்கள் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் என்னை ஒரு பாதைக்குள்ளே நடத்துகிறார் என்றால் அதுக்கு பின்னாடி எனக்கு ஏதோ ஒரு பாசிட்டிவ் இருக்கு.
எனக்கு ஏதோ ஒன்று அதுல இருக்கு, இல்லாம என்ன அங்க கர்த்தர் நடத்தல, அவ்வளவுதான். அதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்கு. அப்ப நான் அந்த பத்மு தீவுக்கு போறேன்னு சொன்னா கர்த்தருடைய, அதுவும் அவன் சொல்றான் பாடுகள் நிமித்தம், அடி உதைக்கு நடுவுல தான் அங்க போய் இருக்கிறார் அவரு. கிறிஸ்துவின் நிமித்தமும் இயேசுவின் நிமித்தமும் பாடுகள் நிமித்தமும் அங்கே நான் இங்க இருக்கிறேன். ஆனால் எதற்காக நான் அங்கே இருக்கிறேன், ஏன் ஆண்டவர் எனக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். இங்க வச்சு கர்த்தர் எனக்கு ஒரு வெளிப்பாடு கொடுப்பார். இந்த யோசிச்சு பாருங்க, அந்த பத்மு தீவிலிருந்து அவன் வாங்கின வெளிப்பாடு தான் இந்த ரெண்டாயிரம் வருஷமா சர்ச்சுக்கு prophecy, hundred percent prophetical book. இதை இன்னும் எப்பேற்பட்ட ஆக்ஸ்போர்டாலையும் எக்ஸ்போர்ட் கேம்பிரிட்ஜாலையும் எவ்வளோ பெரிய தியாலஜியானாலும் உலகத்துல வெளிப்படுத்தின விசேஷத்தை முழுவதுமா தியானிச்சிட்டேன்னு சொல்லக்கூடிய இன்னும் ஒரு மனுஷன் கூட வரல. வெறும் இருபத்தி ரெண்டு அதிகாரம் தான். அப்பனா அது எவ்வளவு பவர்ஃபுல்லான புக்கு பாருங்க. அந்த பவர்ஃபுல்லான புக்கை நீங்க வாங்கணும்னா நீங்க அப்படிப்பட்ட இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. நான் மற்ற புக்குகளை கே குறைச்சி மதிப்பிடுறேன்னு நினைச்சிடாதீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? மற்ற புக்குகளில் கொடுக்கும் பொழுது ஒரு சிலருக்கு ஆண்டவர் இருக்கிற இடத்துல வந்து கொடுத்துட்டார். ஒரு சில புக்குகளை கொடுக்கறதுக்கு இருக்கிறத கொடுத்துட்டார். அந்த புக்கில் உள்ள ப்ராஃபஸி எல்லாம் நிறைவேறி முடிஞ்சிருச்சு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? சில சில ப்ராஃபஸி எல்லாம் என்னவாயிருச்சு, நிறைவேறி முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த ப்ராஃபஸி எக்ஸ்பைன், நான் இப்ப தப்பா சொல்ல புரிஞ்சிடாதீங்க, எக்ஸ்பைன்னு சொல்லல, அந்த ப்ராஃபஸியோடது அதோட உண்மைத்தன்மை என்ன, அதோட காரியம் என்னவாயிருச்சு, நிறைவேறிடுச்சு. ஆனா ரெவலேஷன் மட்டும் எட்டர்னல் வரைக்கும் இருக்கும். நித்தியம் வர வரைக்கும் இந்த புக்கை நீங்க தியானிச்சே ஆகணும், வேற வழியே கிடையாது. எதுக்காக உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை நீங்கள் பெற வேண்டுமானால் அவ்வளவு பெரிய விலைக்கிரயம் ஒன்று கொடுக்க வேண்டியிருக்கிறது. அப்படி ஆண்டவர் உங்களை அப்படி ஒரு இடத்துக்கு நடத்துறாருன்னா அங்க வச்சு உங்களுக்கு கொடுக்க போற விஷயம் அப்படிப்பட்டதாக இருக்கும்னு அர்த்தம். நான் எப்பவும் நம்புவேன், பல நேரங்களிலே கர்த்தர் நம்மளை வேறு பிரிப்பார். சில நேரங்களில் சில நேரங்களில் கர்த்தர் தனிமைப்படுத்துவார். சிலரை விட்டு கர்த்தர் நம்மளை வேறு பிரிப்பார். காரணம் என்ன? கர்த்தர் எதையோ நமக்கு கொடுக்க விரும்புவார். அடிக்கடி இங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஆண்டவர் வந்து நம்மளை ஏதோ ஒரு இடத்துக்கு தனிமைப்படுத்துவார். அப்படி படுத்தும் போது அதுக்கு நம்ம என்ன கொடுத்துடணும்? இடம் கொடுத்துடணும். நாம என்ன செய்வோம் தெரியுமா? இல்லை ஆண்டவரே மினிஸ்ட்ரி இருக்கு, இல்லை ஆண்டவரே நிறைய வேலை இருக்குது, நாம போக முடியாது, ஆறு லட்சம் புருஷர் கீழே இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் விட்டுட்டு நான் மலைக்கு மேலே போயிட்டா இங்கே யாரு பார்த்துப்பா? ஆண்டவர் சொல்வாரு, ஆறு லட்சம் பேரை கூட்டிட்டு வந்தது நானு, நானே அவங்கள பார்த்துப்பேன், நீ முதல்ல ஏறி மேலே வாம்பாரு. சில நேரத்துக்கு நமக்கு கர்த்தரை விட பேர்டன் ரொம்ப அதிகமாயிடும், பாரம் அதிகமாயிடும். ஆண்டவரே இதெல்லாம் யார் பார்த்துப்பா? ஒரு மூணு நாள் உபவாசம் போடுனா, ஆண்டவரே ஃபேமிலி இருக்கு, பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், போய் அதை பண்ணணும், வேலைக்கு போகணும், எப்படி? ஆண்டவர் சொல்வார், நான் கொடுத்த ஃபேமிலியை நான் பார்த்துக்கிறேன், ஒரு மூணு நாள் கூட நீ வந்து உட்கார மாட்டியா உபவாசத்துல பார். ஏன் உங்களை அதை மூணு நாள் உட்கார சொல்றாருன்னா, நமக்கு அதுல ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்கும்.
நமக்கு ஏதோ அதுல ஒரு காரியம் இருக்கும், அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதா இருக்கும், இல்ல அடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளை பலப்படுத்துறதுக்கு உங்களுக்கு தேவையான பலனை கொடுக்கறதா இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலை கர்த்தர் உங்களை தனிமைப்படுத்தும் போது, சிறைச்சாலைக்குள்ள கொண்டு போகும்போது உங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வர வேண்டும். என்ன நம்பிக்கை வரணும் தெரியுமா? ஆண்டவரை நீங்க வைப்பதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. ஆண்டவர் எனக்கு ஏதோ ஒரு வெளிப்பாடை கொடுக்க போகிறார். அப்படி வெளிப்பாடை விரும்பும் போது இப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஒரு தடவை ஆண்டவர் ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போயிட்டார். கூட்டிட்டு போய் ஒரு வெளிப்பாடு கொடுத்துட்டார். அந்த ஆவிக்குள்ளாகி ஒரு அனுபவத்தை அவர் பெற்றுட்டார். சரியா? ஒன்னாம் அதிகாரத்துல ஆவிக்குள் ஆயிருக்கிறாரு. திருப்பி நாலாம் அதிகாரத்துல ஆவிக்குள் ஆயிருக்கிறாரு. அப்ப நடுறதுக்கு நடுவுல நார்மல் லைஃபுக்கு வந்துட்டார். இப்ப புரியுதா உங்களுக்கு? ஆவிக்குள்ளான போது ஒரு வெளிப்பாடு கிடைக்குது, தரிசனத்தை பார்க்கிறாரு, பரலோகத்துல தேவன் அப்படி நிக்கிறாரு, ஜைஜாண்டிக்கா இருக்காரு, எல்லாம் பார்த்தாச்சு. அந்த தரிசனத்தை பெற்றுட்டு நார்மல் லைஃபுக்கு வந்துட்டார். இப்போ ரெண்டாவது ஆவிக்குள்ளாகும் பொழுது யோவானுக்கு எப்படி இருக்கும்? இப்போ அவருக்கு எப்படி இருக்கும்? அவருக்கு பத்மு தீவா இருக்காது. எப்ப திருப்பி ஆவிக்குள்ள ஆவேன்ற ஒரு ஆசை வந்துடும். ஆண்டவர் கூப்பிடுவார் வச்சுப்போம். ரெண்டாவது தடவை யோவான் பத்மு தீவுக்கு போலாமா? ரைட் ஆண்டவரே போலாம். ஏ அது ஜெயிலு, போலாம் வாங்க. ஏன்? அங்கதான் எனக்கு ஆவிக்குள்ளாகிற அனுபவம் வருது. ரெண்டாவது தடவை இப்ப நடுவில் அவர் என்ன ஆகல, வெளியே வந்துட்டாரு. இப்ப திருப்பி ஆண்டவர் கேட்கிறாரு, பத்மு தீவுக்கு போலாமா? ரைட் ஆண்டவரே, பெட்டி ரெடியா இருக்கு. ஓகே ஆண்டவரே போலாம். ஏன்? எனக்கு அது பத்மு தீவு இல்ல, வெளிப்பாடு கிடைக்கிற இடம். அது எனக்கு சிறை சிறைச்சாலை அல்ல, நம்பிக்கையின் அரண் அது. அங்க போனா எனக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்கும். கர்த்தர் ஏன், அதனால தான் பாருங்க, இயேசு எப்ப பார்த்தாலும் வனாந்தரத்துக்கு போயிடுவார். இயேசுவை நீங்க கண்டுபிடிக்கணும்னா எங்க போய் கண்டுபிடிக்கணும் தெரியுமா? பெரும்பாலும் எங்க கண்டுபிடிக்கணும் தெரியுமா? வனாந்தரத்துல தான் இருப்பாரு. அவன் சீஷனுக்கு தெரிஞ்சிருச்சு இவர் எங்க இருப்பாரு. வனா ஏன்னா வனாந்தரத்துக்கு போனா அங்கே தேவதூதர்கள் வந்து பணிவிடை செய்வார்கள். வனாந்தரத்துக்கு போனா அங்கே தேவனாகிய கர்த்தர் அவரோடு கூட பேசுவார். வனாந்தரத்துக்கு போனா அங்கே அவர் தேவனோடு கூட உலாவுவார். அந்த தேவனோடு கூட பேசுற இடம் அது இயேசு கிறிஸ்து. அப்ப அந்த வனாந்தரம் போது அவர் சந்தோஷமாயிருவார். இப்ப நீங்களும் நானும் சில நெருக்கமான காலங்கள் வரும்போது, அந்த சிறைகள் வரும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வரணும். ஆண்டவரே, என்னை ஏதோ ஒரு காரணத்துக்குள்ளதான் இங்க நடத்திட்டு இருக்கிறீங்க, ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக தான் என்னை உள்ளுக்குள்ள கொண்டாந்துருக்கிறீங்க, இங்க வச்சு எனக்கு சில வெளிப்பாடுகளை கொடுப்பீங்க, இங்க வச்சு நீங்க என்னோடு கூட பேசுவீங்க, இங்க வச்சு என்னை ஆவிக்குள்ளாக்குவீங்க, நான் பார்க்காத விஷயங்களை பார்க்க வைப்பீங்க. இது வரைக்கும் என் கண்கள் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை. அதை போய் பவுல் பார்த்துட்டு வந்துருவாரு, அதை போய் யோவான் பார்த்துட்டு வருவாரு. அப்படி ஒரு இடத்துக்கு நான் வரணும், அப்படி ஒரு சூழ்நிலைக்கு நான் வரணும். அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்படி ஒரு சிறைச்சாலைக்குள்ள அனுபவத்துக்குள்ள ஒரு நெருக்கத்துக்குள்ள நான் ஏன் உன்னை நடத்துறேன் தெரியுமா? உன்னை கொண்டு போய் இன்னும் இன்னும் சில வெளிப்பாடுகளை கொடுப்பதற்கு. ஏற்கனவே கொஞ்சம் கொடுத்திருப்பார் ஒன்னாம் அதிகாரத்துல வெளிப்படுத்தல. இப்ப திருப்பி ஆவிக்குள்ளாக்குறாரு ஆண்டவரை. திருப்பி எதுக்கு ஆவிக்குள்ளாக்குறோம்? இப்ப பரலோகம் திறந்திருக்கிறதை நீ காண்பாய்.
இப்போ திருப்பி ஆவிக்குள்ளாக்குறார். இப்ப எதுக்கு ஆண்டவரே? இன்னும் நடக்க போற அடுத்து வரக்கூடிய காரியங்களை காண்பிக்க போகிறேன். ஒவ்வொரு முறை உன்னை தனிமைப்படுத்தும் போது படுத்தும் போதும் கர்த்தர் அநேக காரியங்களை உனக்கு சொல்லிக்கொண்டே வருவார். உன்னோட எக்ஸ்பெக்டேஷன் அடுத்து எப்படி ஆயிரும் தெரியுமா? அடுத்து கர்த்தர் ஏதோ ஒரு நெருக்கத்துக்குள்ள கொண்டு போறாரு, நான் அடுத்த உயர்வுக்குள்ள போக போகிறேன். ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் எனக்கு கொடுக்க போகிறார். ஏதோ ஒரு, இதுதான் நம்பிக்கை உள்ள சிறை. நம்பிக்கை உள்ள சிறைனா என்ன? இதுதான் நான் இனி ஏதோ ஒன்றை கர்த்தர் செய்ய போகிறார். அப்ப சிறைச்சாலை அனுபவம் என்பது எதை குறிக்கிறது? முதலாவதாக சிறைச்சாலை அனுபவம் என்பது என் தரிசனத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடம். அது கர்த்தர் எனக்கு சொன்னதை நிறைவேற்றணும்னா நான் ஜெயிலில் இருந்தாதான் பார்வோன்ட்ட போக முடியும். ஏன்னா அங்கதான் பார்வோன்ட்ட போகிற ரூட் இருக்கு. அடுத்த உயர்வுக்கான வழி எங்க இருக்குது? அந்த ஜெயிலுக்குள்ள தான் இருக்கு. ரெண்டாவது, என்னை ஏன் ஜெயிலுக்குள்ள கொண்டு போறீங்க ஆண்டவரே? அங்கதான் நான் என் மூலமாக ரட்சிக்கப்பட வேண்டிய ஆத்துமா இருக்கிறது. சில கடினமான ஆட்களை ஏன் நாம் நடத்துகிறோம், ஏன் பாதைக்குள்ளே நாம் கடந்து போகிறோம்னா உங்கள் மூலமாக ரட்சிக்கப்பட வேண்டிய ஆத்துமாக்கள் அங்கேதான் இருக்கிறது. கடைசியாக ஏன் என்னை ஆண்டவரை தனிமைப்படுத்துகிறீர் என்று சொன்னால் சில வெளிப்பாடுகளை, சில காரியங்களை நான் உன்னோடு கூட பேச வேண்டி இருக்கிறது. அதுக்காக கர்த்தர் என்ன செய்யறாரு? தனிமைப்படுத்துகிறார். அதான் வசனம் சொல்லுது. திருப்பி நான் வாசி முடிக்கிறேன். சகரியா ஒன்பது பனிரெண்டு, நம்பிக்கை உடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றே தருவேன். அல்லேலூயா. சிறைச்சாலைக்குள்ளிருந்து கிடைக்க போகிறது நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். அநேகர் சிறைச்சாலைக்குள்ள அடி கிடைச்சது, உத கிடைச்சதும்பா, சிறைச்சாலைக்குள்ள தண்டனை கிடைச்சதும்பா, உங்களுக்கு எனக்கும் ரெட்டிப்பான நன்மையை கர்த்தர் தருவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.